அவர்களுடைய குடும்பத்தில் வந்தவர் தான் ஹதரத் ஹசன் ரஜி அல்லாஹு அவர்கள் யாருமா ரதி அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய ஃபாத்திமா ரதி அல்லாஹு அவர்களுடைய மகன் ஷல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை ஹசன் ரஜி அல்லாஹு சகோதரர்களே சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் பொது நிதியிலிருந்து குடும்பத்திற்கு ஒவ்வொரு வருடமும் ஒரு தொகை பணம் சென்று கொண்டிருந்தது அந்த வகையில்தான் ஹசன் அவர்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் ஒரு லட்சம் தீனான் பணம் வந்து கொண்டிருந்தது ஒரு வருடம் அவர்களுடைய அந்த கொடுப்பனவை நிறுத்திவிட்டார் ஹசன் ரசியல்லாஹோ கொடுப்பன உறவில்லை மிகவும் சிரமத்துடன் கஷ்டத்துடன் சென்று கொண்டிருக்கிறது

ஒருவரை அழைக்கிறார் எதற்காக பிரச்சனை இல்லை நமது தேவையை நமது இந்த கஷ்டத்தை முறைப்பாடு செய்வோம் அவர் அவர்தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அவரிடம் முறைப்பாடு செய்து எமக்கு வளமையாக வரக்கூடிய அந்த பணத்தை நாம் எடுத்துக்கொள்ள இப்போ நினைத்து கொண்டு ஒருவரை அழைக்கிறார் பேனை கொப்பையும் எடுத்துட்டு வர சொல்லி மை கொப்பி எடுத்துட்டு வரப்படுது இப்போ மனசுல வருது

யார சுழல்லா கடும் கஷ்டமாக இருக்குது கடும் சிரமமாக இருக்குது வாழ்க்கை முகாவியா வடமையாக தாரத்தை நிப்பாட்டிட்டார் யார சுழல்லா அதனால நான் முகாவியாவுக்கு ஒரு கடிதம் எழுத போறேன்

पढितो കൊടുത്ത ദുആಧಾನيذ யார் படித்து கொடுத்தது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்து கொடுத்த துஆ அதுவும் கனவுல வந்து படித்து கொடுத்தது துஆ என்ன துஆ அல்லாஹும்ம தஃபிஃ கல்பி ரஜாஅ சகோதரர்களே முதலாவது வரி என்ன யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்துல ஒண்ட ஆதரவ ஒன்னிடம் கேட்கக்கூடிய கூடிய பண்பை போட்டுடைய அல்லாஹ் வக்த ரஜாஇ அம்மன் சிவா ஒன்ன தவிர வேற யாரிடமும் என்னுடைய ஆதரவ நீ போட்டுடாம உள்ளத்தை துண்டிச்சு எது எதுவரை குமண்டா ஹத்தாலா அர்ஜு அகத நீ அல்லாத யாரையும் நான் நாடக்கூடாது

വില്ലയോ വലം ഹിജിരി അലാ ലിസാനി എൻഉടിയ നാവ് എതൻപാൽ ചൊല്ലവില്ലയോ എപ്പി മിമ്മാ അഅതൈത ഹദ മിനൽ അവ്വലീന വൽ ആഖിരീൻ മിനൽ യഖീൻ ഉർദീൽ ഇരുന്ദും ഓണ്ടൻ നമ്പികയിൽ ഇരുന്ദും മുന്ദിയ പിരീദിയവർകള്ക്ക് നീ കൊടുക്കാതെ അപ്ടിയാണ ഓണ്ടിൽ ഇരുന്ദെൻഉടിയ നാവ് ഒന്നിടം കേൾകെ തവരിയ ഒன்றയും ഫഹുസ്സനീ ബിഹി യാ അല്ലാഹ അബയ് അനൈതയും എനക്കും നീ തന്നിട് യാ റബ്ബൽ ആലമീൻ ஏ அமிலத்தாரனுடைய இறச்சகனே என்று இந்த து ஓதுங்க அல்லாஹ் உங்களுக்கு வழி தரப்பான் என்று ஹதிரா சல்லல்லாஹு அலைஹி கனவுல வந்து சொல்லிட்டு போனாங்க சகோதரர்களே ஹ حضرت हसन ரழியல்லாஹு சொல்றாரு எழுத போன கடிதத்தை நான் எழுதல ஹ حضرت கேட்டு கடிதம் எழுதல ஒரு كلمه தான் ஓதினேன் ஒரு كلمه ஏழு நாளோதினேன் அல்லாஹ் ஹ تعالی இந்த துஆ சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் படித்து கொடுத்த இந்த துஆவுினுடைய பரக்கத்தால ആയിരത്തി ഐനൂറ് ആയിരം ആയിരം ആയിരത്തി അഞ്ഞൂറ് கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் தீனார்களை அல்லாஹான அவர்களுக்கு முகாவியா அனுப்பி வைக்கிற கடிதம் எழுதல்ல முறைப்பாடு செய்யல கேட்டு போகல்ல அதாவியாவுக்கு அல்ல உதிப்ப உண்டாக்கினான் அல்லாஹுடன் கேட்கிறாரு அதாவியா அதை விட அதிகமான காசுகளை தீனார்கள ஹசன்